போர்ஷனுக்கு கீழே ஃபிட்டிங் எல்லாமே சரியாக இருந்தது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லீவ் ஜாயின் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி மேலே தூக்குன மாதிரி இருந்தது. அது மாதிரி blouse போட்டதுக்கு அப்புறமும் இந்த இடம் மட்டும் சரியா, கழுத்து கரெக்டாக இருக்குது, இந்த பக்கம் ஸ்லீவ்ல இதுக்கு இங்கிட்டு சரியா இருக்குது, இந்த போர்ஷன் மட்டும் இந்த இடத்துலையும் பேக் சைடில் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த ஷோல்டர்கிட்டையும் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். சேம் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே. நம்ம நார்மலாகவே ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு இப்படி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அழகா நமக்கு பாடி பீஸ்ல இருந்து இப்படி படிஞ்சு இப்படி மேலே ஏறி வந்ததுன்னா நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த இடத்துல இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடமும் சுருக்கம் இல்லை, இந்த இடமும் சுருக்கம் இல்லை. பட் இந்த இடத்துல ஒரு மாதிரி மேடு பள்ளம் ஒரு மாதிரி சுருக்கங்கள் இருக்கு இல்லையா, அப்போ இந்த இடத்துல நமக்கு போடும்போது இதே மாதிரி தான் நமக்கு சுருக்கம் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அப்படி இருந்தால் நம்ம இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI tailor. இன்னைக்கு நம்ம வீடியோவில் blouse ஸ்டிச்சிங்கில் ஒரு சின்ன டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸும் கூட. ஏன்னா நிறைய பேருக்கு blouse stitch பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த blouse வந்து நான் stitch நேற்றே stitch பண்ணேன். நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தது. எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு இந்த போர்ஷனுக்கு கீழே ஃபிட்டிங் எல்லாமே சரியாக இருந்தது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லீவ் ஜாயின் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி மேலே தூக்குன மாதிரி இருந்தது. அது மாதிரி blouse போட்டதுக்கு அப்புறமும் இந்த இடம் மட்டும் சரியா, கழுத்து கரெக்டாக இருக்குது, இந்த பக்கம் ஸ்லீவ்ல இதுக்கு இங்கிட்டு சரியா இருக்குது, இந்த போர்ஷன் மட்டும் இந்த இடத்துலையும் பேக் சைடில் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த ஷோல்டர்கிட்டையும் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்கும். சேம் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே. நம்ம நார்மலாகவே ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு இப்படி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அழகா நமக்கு பாடி பீஸ்ல இருந்து இப்படி படிஞ்சு இப்படி மேலே ஏறி வந்ததுன்னா நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த இடத்துல இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடமும் சுருக்கம் இல்லை, இந்த இடமும் சுருக்கம் இல்லை. பட் இந்த இடத்துல ஒரு மாதிரி மேடு பள்ளம் ஒரு மாதிரி சுருக்கங்கள் இருக்கு இல்லையா, அப்போ இந்த இடத்துல நமக்கு போடும்போது இதே மாதிரி தான் நமக்கு சுருக்கம் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அப்படி இருந்தால் நம்ம இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், சேம் தான் ரெண்டு ஸ்லீவ்லையும் ஒரே மாதிரியான ப்ராப்ளம் தான் இருந்தது. இப்போ இதில் வந்து நான் இந்த ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். ஷோல்டர் ஜாயின்ட்லேருந்து இந்த பக்கம் ஒரு ரெண்டரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பிரித்து வந்து வச்சுருக்கேன் ஸ்லீவ் ஜாயிண்ட்டை. இதில் வந்து இடத்துல நான் நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி தூக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஸ்லோப் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தச்சு முடிச்ச ப்ளவுஸில் என்ன பண்ணுறதுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் இந்த blouse வச்சு நீங்கள் கட்டிங் போடுறீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் blouse தைக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக ஸ்லோப் வந்து கொடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு அது ஃபிட்டிங் சரியாக இருக்கும். பட் நம்ம தச்சு முடிச்ச ப்ளவுஸில் இந்த மாதிரி ஸ்லீவ் ஜாயிண்ட்டை வந்து கொஞ்சம் ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து முன்னாடி பின்னாடி கொஞ்சம் பிரித்து விட்டுடுங்க. பிரித்து விட்டுட்டு நம்ம இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இருக்கிற இடத்துல கொஞ்சமாக நான் ஒரு கால் இன்ச் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஸ்லோப்பு எடுத்துக்கலாம். ரொம்ப எடுத்தோம்னாலும் அது நமக்கு சரியாக இருக்காது. அதனால ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல அந்த ஸ்லோப் அப்படிங்கிறது நான் கொடுக்குறேன். ஓகேவா? இந்த இடத்துல நான் ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக இந்த மாதிரி அப்படியே லைட்டாக வர வர இந்த தையலில் கொண்டு முடிச்சிடுறேன். சப்போஸ் இந்த இடத்துல இப்படி போட முடியலன்னா இந்த இடத்துல கழுத்து பீஸையும் நம்ம பிரிச்சுட்டு நம்ம இந்த ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி தையல் போட்டோமா ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது நமக்கு இங்கே இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல எந்த சுருக்கமும் வரக்கூடாது. சப்போஸ் அப்படி வருதுன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய கழுத்து பீஸையும் நீங்கள் பிரித்து எடுத்துட்டு இப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது கிராஸ் பீஸ் வந்து நமக்கு சேமாக தான் வரும். ஏன்னா நம்ம இங்கே மட்டும்தான் பிடிக்க போகிறோம், இங்கே வர வர பழைய தையலில் தான் போட போகிறோம். அதனால இதை பிரிச்சுட்டு ரிப்பீட் அப்படியே வந்து நம்ம stitch பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த மாதிரி நான் பிரிச்சுட்டேன்னா இப்படி பிரிச்சுட்டு திரும்பியும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது எப்படி ராங் சைடில் இந்த மாதிரி வச்சோன்னா இப்போது ஸ்லீவ் வந்து நமக்கு சுற்றளவு அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த சுற்றளவு அதிகமாக இருக்கிறத நம்ம என்ன பண்ணலான்னா
இந்த ஷோல்டர் ஜாயிண்டும் இந்த ஸ்லீவுடைய நாச்சும் கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து வந்து நான் வச்சுக்கிறேன். ஓகேவா? கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சைடு வந்து இப்போ ஸ்லீவ் இங்கே ஏற்கனவே இங்கே ஒரு ரெண்டு தையல் நான் போட்டிருக்கேன் இல்லையா? இப்போ இதையும் இதையும் நீங்கள் இப்படி இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் வந்து இப்படி மேலே வந்துடும், மேலே வந்துடும். அது மேலே போகுதுன்னு சொல்லி நீங்கள் இழுத்து உள்ளே வைக்க வேண்டாம், அது வெளியில் போகிறத விட்டுட்டே நீங்கள் stitch பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் இங்கேருந்து எடு இப்படி எடுக்கும்போது இந்த இடத்துல இப்படி ஒரு மடிப்பு விழுது. அப்போ இந்த இடமும் நம்ம கொஞ்சம் பிரிக்கணும். இதையும் பிரித்தோன்னா இங்கிருந்தே அதை நம்ம கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வேறு யாராவது ஆல்ட்ரேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் இல்லை உங்களுடைய blouse அப்படி இருக்குனாலும் ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளவுஸில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி நீங்கள் போட்டு பார்த்து ஃபீல் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கஸ்டமருக்கு பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவ் நாச்சும் சரியாக வச்சுட்டு இப்போ இங்கேருந்து நான் இப்படி இழுத்து பிடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஸ்லீவ் பீஸ் வந்து வெளியில் போகுது அப்படின்ட்டு பிடிச்சிட்டு நான் அப்படியே இப்போ ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறேன். ஓகேவா? இப்போ இந்த சைடு இங்கே ரெண்டு தையல் போட்டிருக்கேன். அதில் உள்ளே இருக்கிறதா ரெடி அளவு. ஸோ உள்ளே இருக்கிற தையல்லேருந்து அப்படியே வச்சுக்கிறேன். அப்படியே வச்சுட்டு இங்கேயும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு
ஏன்னா இப்போ நம்ம ஸ்லோப் வேறு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடம் வந்து நமக்கு பாடி பீஸில் கம்மியாகும். அந்த இடம் பாடி பீஸ் நம்ம குறைக்கும் போது தான் நமக்கு என்ன ஆகும், பாடி பீஸில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அப்போ பாடி பீஸில் நம்ம கம்மி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்லீவில் வந்து எக்ஸஸ் ஆகிடும். அந்த ஸ்லீவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸ் தான் நம்ம இங்கே வெளியில் விட்டுருக்கோம். இப்போ இங்கேருந்து நீங்கள் அப்படியே தையல் போடும்போது நமக்கு இங்கே பாடி பீஸும் கவர் ஆகிற மாதிரி நம்ம போடணும். இங்கே ஆஃப் இன்ச்சில் கொண்டு வந்து ஷோல்டரில் முடிச்சிருங்க. இங்கே வெளியில் இவ்வளோ பீசஸ் இருக்கியா இருக்கு இல்லையா? இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திரும்பியும் அங்கே ஊசியை உள்ளே நிறுத்திட்டு இங்கே ஆப்போசிட் சைடு வந்து பிடிங்க. ஆப்போசிட் சைடு எவ்வளோ வெளியே போகுதுன்னு பாருங்கள். இப்போ இந்த இடத்துலையும் நான் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா பிரித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நாலு தையலுக்கு இடையில ஒவ்வொரு தையலை இப்படி கட் பண்ணி விட்டுட்டு ஆப்போசிட் சைடு வந்து அதே மாதிரி நீங்கள் இப்படி நூலை பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். பிரிக்கணுமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ஓகேவா? ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிரித்து விட்டுட்டோம். இப்போ நான் இங்கே இருந்தும் இந்த ஸ்லீவ் வரைக்கும் இப்படி டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிறேன். ஓகேவா? இங்கே இது வரைக்கும் பிரிச்சிருக்கோம், இது வரைக்கும் நான் இப்படி பிரிச்சுக்கிறேன். இங்கே வெளியில் போன பீஸ் வெளியில் இருக்கட்டும். இது அப்படியே வெளியில் எடுத்துருங்க. இந்த இடத்துல இந்த இப்படி வெளியில் அப்படி கொண்டுட்டு வரக்கூடாது. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெளியில் தள்ளி போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அப்போ ஸ்லீவ்ல எந்த அளவுக்கு நமக்கு எக்ஸஸ் ஃபேப்ரிக் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெளியில் எக்ஸஸ் இருக்குது, இந்த சைடு இந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல இந்த மாதிரி மேலே தூக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இந்த நூல் வந்து வெளியில் தெரியுது இல்லையா, இதெல்லாம் நல்லா இழுத்து கட் பண்ணி விட்டுட்டு உள்பக்கமாக அந்த இடத்துல இன்னொரு தையல் வந்து போடணும். ஓகேவா? இங்கே பிரித்த தையல் இங்கே இருக்குது, இப்போ நம்ம ரெண்டாவது போட்ட தையல் இங்கே இருக்குது. ஸோ அந்த பிரித்த தையலை வந்து நீட்டாக பிரித்து விட்டுறணும். இது எல்லாமே நமக்கு ஃபினிஷிங்க்கு நீட்டாக இருக்கும். நம்ம பார்க்கும்போதே blouse வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும்னா இந்த சின்ன சின்ன விஷயத்த நம்ம வந்து பார்க்கணும்.
ஸோ அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம இந்த இடத்துல பிரித்து விட்டு அந்த தையல் நீட்டாக போட்டுட்டோம் அப்படின்னம்னா நமக்கு க blouse வந்து நீட்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல முதல்ல இப்படி செய்யும்போது நமக்கு இந்த இடம் சுருக்கம் இருந்தது. இப்போ அந்த சுருக்கம் அப்படிங்கிறது இல்லை. ஓகேவா? இதுதான் நமக்கு இப்போ நம்ம பண்ண ஆல்ட்ரேஷன். இந்த இடத்துல கொஞ்சம் இங்கே தூக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ள தள்ளி தையல் போடணும்னு அர்த்தம். இப்போ பாடி பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏற்கனவே போட்ட தையல் இங்கே இருக்குது. நம்ம ஸ்லீவ் மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம், பாடி பீஸ் கிடையாது. ஸோ அப்போ இந்த இடத்துல நான் இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி தையல் போடணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதையும் நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். லாஸ்ட் டைம் கூட ஸ்லீவ் கட்டிங் நம்மளோட ஒன்று பார்த்துட்டு இது வந்து எல்லா கட்டிங்கும் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய பாடி கட்டிங்கும் blouse கட்டிங்கும் ஸ்லீவ் கட்டிங்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு அந்த முதல்ல போட்ட தையல் நேருக்கே நான் வந்து போட்டேன். ஓகேவா? இந்த இடம் நமக்கு நீட் ஃபினிஷிங் வந்துருச்சு. இப்போ பிரித்து பிரித்து போட்டுருவோம். அது எல்லாமே கரெக்ட் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.